Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அதிகமாக உள்ள கட்சி வந்து தமிழக வெற்றி கழகம் தான் அப்படிங்கிறாங்க.
புதுசாக வந்துருக்குதுங்க. மற்றவங்களாம் தெரிஞ்சு போச்சு இவனுங்க, இந்த தேர்தல் விற்பனர்கள் என்ன செஞ்சானுங்கன்னு தெரியும், அவங்கள ஏமாற்ற முடியாது. இப்போ தான் இவர் தான் புதுசாக வந்திருக்காரு, இவர்கிட்ட பூந்து கிடைக்கிற அட அகப்பட்டது சுட்டாடா ஆண்டியப்பான்னு போயிட்டுருக்காரு.
பிரசாந்த் கிஷோர் போன்றவங்கலாம் வந்து என்ன சொல்றப்ப உள்ள வந்திருக்காங்க. அவர் டிஎம்கேலையும் ஒர்க் பண்ணியிருக்காரு, ஏடிஎம்கேலையும் ஒர்க் பண்ணியிருக்காரு, புதுசாக ஒரு கட்சியிலையும் வந்து ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் வந்து பதினஞ்சு பர்சன்ட் எடுப்பீங்க, இருபத்தஞ்சு பர்சன்ட் எடுப்பீங்கன்னு சொல்லி அறிக்கையெல்லாம் கொடுக்குறாராம். அது எப்படி பார்க்குறீங்க?
ஜிகிர்தண்டா படம் பார்க்கலையே நீங்கள்? அதில் அதில் தான் காட்டுவாங்க.
பார்த்தேன்.
ஆர்வத்தை தூண்டணும், அப்போ தான் அவன் ஏமாறுவான்.
ஆசையை தூண்டணுங்கிறார்.
ஆசையை தூண்டணும், அதை தான் பண்ணிகிட்டு இருக்காரு. உங்களுக்கு பதினஞ்சு ஒரு பர்சன்ட் இருக்குதுங்க. நான் தான் போன தடவை திமுக ஜெயிச்சது இல்லைங்க, நான் சொல்லி தாங்க ஜெயிச்சது. மக்கள்லாம் என்னை பார்த்து தானே போட்டாங்க, நான் தான் நான் தானே ஜெயிக்க வச்சேன் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு சீசன். இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் பொழப்பா ஓட்டுவாங்க, கொஞ்ச நாளைக்கு ஓட்டுவாங்க.
ஆனால் கட்சி தலைவர் அவர் வந்து பனையூரை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு. அவர் எங்க இருந்து இவ்வளோ வாக்கு பெறுவாருங்கிறாங்க.
நான் தான் திருப்பி திருப்பி ஆயிரக்கணக்கான தடவை சொல்லிட்டு அவர் இன்னும் அரசியலை சீரியஸாக எடுக்கலை. இங்கே வந்து ஏர்போர்ட் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசிவிட்டு போய் அதை பற்றி எதாவது அடுத்தா அப்படி அறிக்கை ஏதாவது விடுவார்னு பார்த்தாக்கா நான் ஆணையிட்டால் ஒரு போஸ்ட்டை போட்டுக்கிட்டு போஸ்ட் வெளியிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் அரசியலை சீரியஸாக இன்னும் எடுக்கலையே.
ஆனால் இப்போ ஆதவ் அர்ஜுன் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லி அவர் ஸ்ட்ராங்காக நிறைய சொல்லி எடுத்துட்டு இருந்தாரு. இப்போ விஜய் கூட வந்து ஒரே மேடையை வந்து பகிர்ந்துக்கிட்டார். இப்போ வந்து அவர் கட்சிக்கே போயிட்டார். அவர் போயிட்டு சைலண்டான்னு எந்த ஒரு செய்தியும் வரல. ஆனால் இப்போ பிரசாந்த் கிஷோர் போயிட்டு இந்த மாதிரிலாம் வந்து அவர் உள்ளே போனதும் இத்தனை சதவீதங்கிறாங்க, இருபத்தி ஏழு அணிகளை வந்து பேர்லாம் வெளியிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது.
அதாங்க இப்போ மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இவங்களை தெரியும், என்னன்னு தெரியும். ஆதவ அர்ஜுன் இல்லாத கட்சியே கிடையாது. எல்லா கட்சியிலையும் அவர் இருந்திருக்காரு. எல்லா கட்சியிலையும் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க, வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ புதுசாக ஆரம்பிச்சாங்க கட்சிக்கு போயிருக்காங்க, அவருக்கு விஷயம் தெரியாமல் உள்ளே சேர்த்திருக்காரு. அதே தான் பிரசாந்த் கிஷோர் எல்லா கட்சிக்கும் ஒர்க் பண்ணிட்டு முடிச்சிட்டாரு. எல்லாருக்கும் அவங்கள தெரிஞ்சு போச்சு, ஒரு ஆள் ஒரு அளவு கிழிக்க முடியாது தெரிஞ்சு போச்சு. புதுசாக கட்சி இதை போய் இவரை பிடிச்சி இது பண்ணால் தான் பொழப்பு நடக்கும். அப்படி தான் பொழப்பு நடக்கும், அவ்வளோதான்.
தேர்தல் வியூக வகுப்பாளர்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஆனால் நீங்களே தேர்தலில் நின்னா எவ்வளோ வாக்கு பெற்றீங்க, நீங்களே தோல்வி தானே சந்திச்சிருக்கீங்கன்னு சொல்றாரு.
யா இப்போ தான் தோற்று விட்டு வந்திருக்காரு, ஃப்ரெஷ்ஷாக தோத்துட்டு வந்திருக்காரு. தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு யோகிதை இல்லாதது அந்த கட்சியை காப்பாற்ற போகிறேன்னு சொன்னாக்கா அந்த விஜய் கட்சியை சேர்ந்தவங்க தான், விஜய் பின்னாடி இருக்கவங்க தான் அதை யோசிக்கணும்.
இல்லை, இது வேற ப்ரொஃபஷன். ஆட்சியில் அதாவது தேர்தல் நிற்கிறதுங்கிறது வேற, வியூகம் வகுக்கிறதுங்கிறது வேறயா? அப்போ
வெளியில் உட்காந்துக்கிட்டு கமெண்ட் பண்ணலாங்க. ஒரு கே கேம் விளையாடுறாங்க, ஃபுட்பால் ஆடுறாங்க. டேய் லெஃப்டில் லெஃப்டாக குடுறா பாலை, எங்கே எங்கடா அடிக்கிற, அங்கே கோலி அந்த பக்கம் ஓரமாக நின்றுட்டு இப்போ இப்படி அடுறா, இங்கேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஃபீல்டுக்கு போனால் அந்த பால் கால்லையோ நிற்காது.
சொல்றது ஈஸி, செய்யறது கஷ்டம்.
ஃபீல்டு வேறு, ஃபீல்டு வேறு.
இந்த இந்த லெக் பிரேக் போடுறான்னாக்கா நீ பேட்டை இப்படி வச்சு இந்த பக்கமாக நீ திருப்பணும். ஃபீல்டர் அங்கே நிற்கிறான், இங்கேருந்து சொல்லலாம். அவன் அங்கே நிற்கும் போது முன்னாடி ஓடியாரான், இந்த ஸ்பீடில் வர்றான், அந்த பால் நம்ம மேலே எந்த இடத்துல அடிக்க இப்படி நினச்சிக்கிட்டு போக. கிரிக்கெட்டே எப்படி செல்ஃப் டிஃபென்ஸ் தான், மேலே அடிபடக்கூடாதுங்கிறது தான் பேட்டை இப்படி இப்படி வச்சு அந்த பாலை தடுக்கிறான், அது ரன்னாக ஓடுது, அப்படி தான் போகிறான். உயிரை காப்பாற்றுறதுக்கு ஆடுற ஆட்டம் தானே. அவன் வெளியில இருந்துட்டு பேசலாங்க. இந்த ஜல்லிக்கட்டுலாம் பார்த்தீங்கன்னா அந்த கொம்பை இப்படி அதை விடாதே விடாதேம்மா, நீ போகணும் உள்ள.
கமெண்ட்ரி
ஃபீல்டு வேறு, ஃபீல்டு கள யதார்த்தம் வேறு.
யதார்த்தம்.
வெளியில் இருந்துக்கிட்டு விமர்சனம் பண்ணிருக்கேன். நான் ஏன் தேர்தலில் நிற்கலை? கள யதார்த்தம் எனக்கு தெரியாது. ஒரு தடவை நின்று உதவாங்கினதான் எனக்கு தெரியும். விஜய் தான் வருவார் பார்த்தாக்கா அவரும் ஒன்றும் சரியாக வர மாட்டேங்கிறார், அரசியலில் சீரியஸாக எடுக்க மாட்டேங்கிறார். வர்றாரு, ஒரு ட்ராமா போடுறாரு, உடனே உடனே அடுத்த படத்தினுடைய தயாரிப்பு போஸ்டர் வெளியிடுவு, அதுக்கு போயிடுறாரு. அவர் என்ன அரசியலை சீரியஸாக எடுத்த மாதிரி தெரியும்.
ஆனா இப்ப கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகுது, நிறைய பட்டியலெல்லாம் வெளியிடுறாரு, அணி பெயரெல்லாம் சொல்றாரு.
என்ன நடந்தது என்ன நடந்தது என்ன நடந்தது? ஏங்க அமைப்பாளர்களே இப்போ தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. என்னைக்கு இவருக்கு பொண்ணு பார்க்கறதே இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்குது. என்னைக்கு ஒரு பொண்ணு பார்த்து முடிக்கிறது, அந்த பொண்ணு எப்போ சம்மதத்தை தெரிவிக்கிறது, அதுக்கப்புறம் எப்போ கல்யாண மண்டபம் பார்க்கறது, அதுக்கப்புறம் ஐயர்களை எப்போ இது பண்ணுறது, சாப்பாட்டுக்கு எப்போ ஏற்பாடு, எவ்வளவோ இருக்குதுங்க.
இப்ப தேர்தலுக்குன்னு ஒரு ஆண்டு
இன்னும் பொ பொண்ணு பார்க்கவே இல்லை. கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தா என்ன புரியாது? இப்போ தான் நிர்வாகிகளே போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த இந்த கட்சி என்னைக்கு வர்றது, அந்த நிர்வாகி என்னைக்கு பொறுப்பு எடுத்துக்கிறது, என்னைக்கு அவங்க வந்து கட்சிக்கு அவங்க அறிமுகம் ஆகி மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெறுறது, என்னைக்கு அவங்க ஆட்சிக்கு வர்றது?
ஆனா ஒரு ஒரு நாளும் இப்ப தமிழக வெற்றி கழகத்துல இருந்து ஏதாவது ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கு.
நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, மக்கள் யாரும் பேசுகிற மாதிரி தெரியும்.
அதிருப்தியில இருக்கிறாங்க நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லி நிர்வாகிகளை வீடியோலாம் எடுத்து வெளியிடுறாங்க.
அந்த அதிருப்தியை பற்றி நீங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, மக்கள் மத்தியில் இருக்கணுமில்ல. ஈரோடு தேர்தலுக்கு பிறகு கூட இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு சிரிப்பு தான் வரும்.
இல்ல, தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு,
அது அந்த கட்சிக்குள்ளார அதிருப்தி இருக்குதுன்னா கட்சி வளருதுன்னு அர்த்தம்.
பணம் வாங்கிட்டு தான் வந்து பதவி தராங்க அந்த மாதிரிலாம்.
அது அந்த மாதிரிலாம் அது மாதிரிலாம் வருதுங்கிறது பார்க்கும்போது தான் கொஞ்சம் வளருதுன்னு அர்த்தம். ஏன்னா அதுக்கு அந்த கட்சி பதவிக்கு போட்டி போடுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. இளைஞர் மத்தியில் அவர் இருக்கார், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இப்போ என்னுடைய கல்லூரி நான் மாணவர்களை பார்க்குறேன். சில மாணவர்கள் வந்து அன்றைக்கி வந்து புற்றுநோய் எதிர்ப்பு தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒழிப்பு இதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஊர்வலம் போகிறோம். அந்த ஊர்வலத்தில் நாலு பசங்க போயிட்டு ஒவ்வொரு வீட்லேயும் த த தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடுங்கன்ட்டு வந்தானுங்க. உதப்பட்டா வெடிப்படான்னு. அது அடுத்த புற்றுநோய், இந்த புற்றுநோயை ஒழிச்சிட்டு அந்த புற்றுநோயை கொண்டு வர சொல்லிட்டு போடா அப்படின்னு பண்ணானுங்க. அந்த மாதிரி அந்த ஊர் இதெல்லாம் பயன்படுது. அது அந்த பசங்களுக்கு எல்லாம் வடல பசங்க, அவனுக்கு ஓட்டு கிடையாது, அவனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க?
ஆனா இப்ப மாநாட்டுக்குலாம் அவ்வளவு கூட்டம் வருது, வாக்கு வந்து அது மாறாதா அப்போ?
எல்லாமே வருங்க. கூட்டங்களை கண்டு பயப்பட ஏமாந்துடவே கூடாது. அப்போ ஜெயலலிதா ஒரு தேர்தலில் வந்து கலைஞருக்கு கூடின கூட்டம் அவரை அவங்கள போல் பத்து பங்கு அதிகமாக கூட்டம் கூடிச்சு. தேர்தலில் பிரதிபலிக்கல.
இன்றைக்கி இந்திய தேர்தல் வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்கு. தேர்தல் ஆணையம் யாரை நினைக்குதோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்கங்கிறது பல சமயங்களில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. மக்களுடைய கருத்து வேறு, தேர்தல் ஆணையத்தோட முடிவு வேறு. யார் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு.
இப்ப விஜய் அவர்கள் வந்து பத்திரிகையாளரே சந்திக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு மீண்டும் மீண்டும் பலராலும் வைக்கப்படுது. இப்ப பனையூர்ல வந்தாரு, அவரே வந்து கேரம் அந்த வண்டியில வந்துட்டு மைக்ல பேசிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை திருப்பியும் வைக்கிறாங்க.
கேள்வி நீங்கள் ஏதாவது ஏடா கூடமாக கேட்டிங்கன்னா பதில் சொல்கிறதுக்கு தெரியாது. ஸ்கிரிப்ட் ரைட்டரை வச்சுக்கிட்டு தான் அவர் வர்றாரு. உங்கள் மோடி ஏங்க பேச மாட்டேங்கிறாரு? டிவியில் கூட பேச மாட்டேங்கிறாரு. பார்த்தீங்கல்ல, ரேடியோவில் தான் பேசுவார். டிவியில் பார்த்தா கூட ஏதாவது கே கேட்டுற போகிறாங்க, மூஞ்சி கிஞ்சி தெரிஞ்சிட போகிறது, டிவி கூட வர மாட்டார். ஏன்னா அது எதிர்கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியாது. ஏங்க பார்லிமெண்ட்டுக்கு ஏன் வர மாட்டேங்கிறாரு மோடி? இந்த ராகுல் காந்தி போட்டு போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறார், வாயை திறக்க முடியல அவரால். இப்போ பேயறிஞ்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இல்லை அந்த திரிணாமுல் காங்கிரஸ் அந்த பெண் வந்து எந்திரிச்சு பேசும் பேச ஆரம்பிச்சோடனே எந்திரிச்சு வெளியே போகிறாரு. Prime minister please don't run, please don't ரன்னுங்குது காட்டுறாங்க. ஃபேஸ் பண்ண முடியல, பதில் சொல்ல தெரியல. அதுதான் இவருக்கும்.
பிரதமர் மோடி அவரோட ஸ்டைலை வந்து விஜய் ஃபாலோ பண்றாரு. அப்ப
விஜய் ஃபாலோ பண்ண பதில் சொல்ல தெரியாதவங்களும் அவாய்ட் பண்ணுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு அது திறமை வேணுங்க. அதில் சீமான் கரை கண்டவர். நீங்கள் எதாவது கேட்டீங்க செருப்பில் அடிப்பேன், என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, ஆடா எவடா எவடாம யாரா வாடா அப்படின்னு முடிஞ்சு போச்சு, உங்கள் கதை ஓவர். அதுக்கு இன்னொருத்தர் இருந்தார்ல, வா என் ரூமுக்கு அப்படின்னாரு. அவ அப்படி தான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கேள்விக்கு என்ன பதில் சொன்னாங்க? காமெடி பேசு. அந்த மாதிரி ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக வெளியே வர மாட்டேங்கிறார்.
ஆனா இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கட்சியில புதுசா ஆரம்பிச்ச கட்சியா இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தான் வந்து பத்திரிகையாளரை சந்திக்கிறதுக்கு அவாய்ட் பண்றாரு.
அவருக்கு ப பத்திரிகையாளர் வந்து ஏடா கூடமாக கேட்டால் பதில் சொல்ல தெரியாதுங்கிற குற்றச்சாட்டை அவர் பதில் சொல்லணும். இந்த கமா இந்த விமர்சனத்துக்கு அவர் பதில் சொல்லணும்.
ஆனா இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துக்கு அறிக்கையில எடுத்து போய் ஆளுநர்கிட்ட போய் கொடுக்குறாரு. அப்பயும் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு, கை காமிச்சிட்டு போயிட்டாருன்றாங்க.
சொல்லாமல் ஓடி போயிட்டார், சொல்லாமல் ஓடி போயிட்டார். என்ன கொடுத்தீங்கன்னு கூட சொல்லலையே. ஏதோ கலைஞர் அதை திரும்பி பார் படம் தான். தொழிற்சங்க தலைவராக வருவார் சிவாஜி, வில்லனாக வருவார். ஆக்சுவலாக பா ஆன்டி ஹீரோ படம் அது. தொழிலாளிகள்லாம் வந்து முதலாளிக்கு எகேன்ஸ்டாக ஒரு போராட்டம் இது பண்ணுவாங்க. தொழிற்சங்க தலைவர் சிவாஜி அந்த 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 ரோலில் நடிப்பார். முதலாளியிடம் பேசிவிட்டு வருகிறேன், நம்முடைய லட்சியத்தை நாம் நிறைவேற்றுகிற வரையில் நாம் ஓய மாட்டோம், போய் பேசிவிட்டு வருகிறேன், நல்ல செய்தியோடு வருகிறேன். உள்ளே போவார். உள்ளே போனோன்னே என்னப்பா அப்படிம்பார் முதலாளி. பொண்ணை கட்டி கொடுக்குறியா இல்லையா பாரு.
பர்சனல் மேட்டர் பேசுங்கிறாங்க.
எந்த காரணத்தை மட்டும் உனக்கு என் பொண்ணை பாழுங்கணத்தில் தள்ளினாலும் தள்ளுவனே ஒழிய உனக்கு கொடுக்க முடியாது, ஜாக்கிரதை, நான் தொழிற்சங்க தலைவன், அது ஞாபகம் இருக்குது, என்ன வேணாலும் நீ பண்ணிக்க, உனக்கு என் பொண்ணை கொடுக்க முடியாது பாரு.
இது பொண்ணை கொடுக்கறதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அப்புறம் பல பிரச்சனைகள் உனக்கு தீரும். என்ன சொல்கிறேன், முடியாது அப்படிம்பாரு. வெளியில் வருவார், அப்படியே ஏற்று. முதலாளியிடம் போராடினேன், வேண்டுகோளை திருப்பி திருப்பி வலியுறுத்தினேன், தொழிலாளர்கள் இவ்வளோ கஷ்டப்படுகிறார் என்பதை எடுத்து சொன்னேன். இரக்கமற்ற அந்த முதலாளி க க திரும்பி கூட பார்க்கவில்லை, அரக்கத்தனமாக பேசினார். உடனே முடிவு செய்தோம் ஸ்ட்ரைக் அப்படிம்பார். உள்ளே பேசுனது அது, வெளியில் சொன்னது இது. கவர்னர் போய் பார்த்தாரு, என்ன பேசினாரு ராஜ்பவன் அறிக்கை ஒன்றும் வரலையே. அவங்க இன்றைக்கி ஒன்றும் சொல்லி அவர் என்ன பேசினாரு யார் அவங்க ராஜ்பவன்லேருந்து ஒரு அறிக்கை கூட வரலையே. அவர் என்ன பேசினா யாருக்கு தெரியும்?
இல்ல அப்புறம் அது என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கிறது
ஆக்ஷன் என்ன எடுத்தாங்கன்னா அதுவும் தெரியலையே. நாம் அப்போ தான் சொன்னோம், ஆக்ஷன் என்ன பண்ணால் அவர் மேலே தான், கவர்னர் மேலே தான் எடுக்கணும். அவர் தானே அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு த வேந்தர். துணைவேந்தர் இல்லாத போது அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது க கவர்னர். கவர்னர்கிட்டே போய் குற்றத்தை குற்றவாளிகிட்டே போய் நீதி கேட்டிங்கன்னா எப்படி? அதான் நான் இன்றைக்கி சொன்னேன். அது கூட தெரியாமல் அங்கே போயிருக்காரு கவர்னர்கிட்ட போய்.
இப்ப கட்சியில ஆள் சேர்க்கணுங்கிறதுக்காக இப்போ ஒரு கட்சியில இருந்து இடைநீக்கம் பண்றாங்க. சஸ்பெண்ட் பண்ணிட்டு வராரு அவரு. ச- ஆனா இப்படி எப்படி சேர்த்துக்கிறாங்க உடனே கட்சியில?
அதெல்லாம் ஒரு ஷோங்க, ஒரு செய்தி வரணும், அவ்வளோதான். இப்போ கூட ஒரு படத்துக்கு ரிலீஸ் ஆச்சு, ஒரு போலீஸ் ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு வருது, திரு டிக்கெட்டு விற்றாராம், மூவாயிரம் ரூபாய்க்கு விற்றாராம். அதாவது அந்த படத்துக்கு பிளாக்கில் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட்டு போகுதுன்னு கணக்கு காட்டுறாங்க. ஒரு அது அதை பார்த்தோன்னே தெரிஞ்சு இன்றைக்கி போடுறாங்க, ஒரே காட்சிகள் அறுபது கோடி ரூபாய் வசூல் அப்படின்னு போடுறாங்க. அதுக்காக அந்த செய்தி இவங்களா கிரியேட் பண்ணுறது. அது மாதிரி அந்த டெக்னிக் தான், அந்த சினிமா டெக்னிக் தான் இங்கே பயன்படுத்திட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
இப்போ தைப்பூசத்துக்கு பிரதமர் மோடி வந்து வாழ்த்து சொல்றாரு. இவர் வந்து தமிழ் கடவுள் முருகன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் அவர் ஒரு வாழ்த்து ட்விட்டர் ஒன்று போடுறாரு. அதுக்கு பாஜக வந்து பாராட்டுலாம் தெரிவிக்கிறாங்க. அது எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
மதத்தை கொண்டு வந்து உள்ள நுழைக்க பார்க்குறாங்க. தைப்பூசம் எதுக்காக கொண்டாடுறாங்கன்னு விஜய்க்கு தெரியுமா? தைப்பூசங்கிறது, பூசங்கிறது என்னன்னு தெரியுமா யாருக்காவது? உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
பூசங்கிறது பூச நட்சத்திரம்.
ஆ நட்சத்திரம்.
அந்த த தைப்பூசத்தில் அந்த முருகனுக்கு சில விசேஷங்கள் இருக்கும். அந்த சில அந்த நட்சத்திரம் வந்து பிரகாசமாக இருக்கும். அது அதனுடைய சக்திகள் மிக அதிகம். பூச நட்சத்திரத்துக்கான சக்திகள் மிக அதிகம். அந்த அடிப்படையில் தான் அது முருகனுக்கு வந்து அந்த நேரத்தில் முருகன் இது பண்ணோம்னா பெருசாக வரும்னு சொல்லி தான் அந்த தைப்பூசம் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இப்போ மலேசியா, சிங்கப்பூரில் வந்து ஒரு வாரம் லீவ் விட்டுருவாங்க. சீனர்கள் வந்து அலகு குத்திக்கிட்டு அந்த பத்து பத்து மலை பட்டு கேவ்ஸ் அதில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு நான் அந்த தைப்பூசத்தில் மலையால் இருந்தேன். நான் அங்கே ஆடி போயிட்டேன். தமிழர்களை விட இவனுங்க தான். ஐயோ, அங்கே வந்து அந்த அலகு குத்திக்கிட்டு கயிறில் அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு போகிறாங்க. முதுகில் ஆணியை குத்திக்கிட்டு அப்படியே தொங்குறான்.
ஐயோ ஐயோ, டாக்டருக்கு படிச்சுட்டு நானே ஆடிப்பட்டு அட பாவி எப்படிடா தாங்குறேன்.
தமிழ்நாட்டுல கூட பார்க்க முடியாது.
ஆனால் இன்றைக்கி நம்ம ஊரில் அதையெல்லாம் தூக்கி அடிச்சுட்டு போகிற அளவுக்கு இருபது அடி நீளத்துக்கு அளவு குத்திட்டு போகிறான். இந்த பக்கம் பத்து அடி, இந்த பக்கம் பத்து அடி அளவு குத்தி என்னுடைய மாணவர் ஒருத்தர் குத்திட்டு போனார், என் மாணவி ஒருத்தர் குத்திக்கிட்டு போனார்.
இல்ல இப்ப அதை குத்திட்டு போனா அதுக்கப்புறம் அதோட பின்விளைவுகள் நிறைய இருக்குல்ல.
இல்லை, இதெல்லாம் என்ன எதுக்கு சொல்கிறேன்னா அந்த தைப்பூசத்துக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. அதனால தான் அது வந்து உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்க. அது தைப்பூசம் என்னான்னே தெரியாத தை மாதத்தில் அந்த நேரத்தில் அந்த நட்சத்திரத்தினுடைய நாள் வந்து அவ்வளோ விசேஷமானது. பிப்ரவரியில் வரும். அவங்க கணக்கு போட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதில் அறிவியலும் இருக்குது. வெறும் மதம் மாத்திரம் இல்லை, மத ஒரு சடங்கு, மத சடங்கு மாத்திரம், அதில் அறிவியல் இருக்குது. பூச நட்சத்திரத்தினுடைய பிரகாசம் மிக பிரகா பெரிதாக இருக்கும். அது அதனுடைய சக்தி, அதனுடைய ரேடியேஷன் நிறையா இது உண்டாக்குங்கிறதுனால தான் தைப்பூசம் வந்து அவ்வளோ ஃபேமஸ். வேறு எந்த பண்டிகைக்கும் இல்லாத இது. இதையெல்லாம் தூக்கி பிடிச்சிக்கிட்டு தான் இந்த தீபாவளியை கொண்டு வந்து வச்சு தான் தைப்பூசத்தெல்லாம் நடுவில் மறைச்சிருந்தாங்க. இப்போ அது திரும்பி வந்துருச்சு. முதல்ல வந்து தைப்பூசத்துக்கு வந்து முருகன் கோயில் இருக்கிற இடங்களுக்கு மாத்திரம் தான் விட்டாங்க. திருவள்ளூர் இந்த மாதிரி திருத்தணி இருக்கிற இடம், அந்த மாதிரி அறுபடை வீடுகள் மாற்ற.
ஆறுபடை வீடு பக்கத்துல இருக்கிறதுக்கெல்லாம்.
அப்புறம் வந்து போன வருஷம் அது கேட்டுக்கிட்ட போது திமுக அரசு வந்து அது நாடு பூராத்துக்கு லீவ் விட்டுடுச்சு. அது மாநிலம் பூரா லீவ் விட்டுடுச்சு. ஆனால் தைப்பூசம் என்னன்னே தெரியாமல் வந்து இவங்கெல்லாம் அறிக்கை விடுறதுல அர்த்தம் இல்லை. தெரிஞ்சு விட்டுருந்தாங்கன்னா மகிழ்ச்சி.
ஆனா இப்ப சீமான் அவர்கள் தான் தைப்பூசத்துக்கு லீவ் விடணும்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள்ட்ட கேட்டு அவர் வந்து சம்மதம் கொடுத்தா இருக்கு.
ஐயா ஐயோ, உங்களுக்கு ஒன்று தெரியாதா? தினசரி கேலண்டர் எப்படி வந்து நினைக்கிறீங்க? சீமான் சொல்லி தானே ஜீசஸ் வந்து தினசரி கேலண்டரை உருவாக்குனார். நேற்று ஆரம்பித்த ஒரு ஆசாமி எதுக்கு எடுத்தாலும் நான் நான் தான் சொல்கிறேன், எனக்கு அவரை கொண்டு போய் ஒரு மென்டல் ஒரு சைக்காட்ரிஸ்ட்டு காட்டுங்க. அவர் இப்படியே போனால் கடிக்க ஆரம்பிச்சிருவார். அந்த அளவுக்கு அவருக்கு போயிட்டு இருக்குது நிலைமை. அவரை பாருங்க.
எதிர்கட்சி தலைவர் ஸ்டேட்டஸ்ல வந்து இருக்கிறது வந்து கவர்னர் அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போகுது.
தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர்கள் ரெண்டு பேர், ஒன்று கவர்னர் ரவி, இன்னொன்று வந்து நிர்மலா சீதாராமன். இவங்க ரெண்டு பேரும் தான் தமிழ்நாட்டு எதிர்கட்சி தலைவர்.
எடப்பாடி பழனிசாமி அவங்க.
அவ அவங்கக்கிட்ட வேலை பார்க்குறவங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது நிர்மலா சீதாராமன் தானே. தமிழ்நாட்டை பிரித்து விட்டாங்கல்ல. நம்ம தமிழ்நாடு கேட்டுக்கிட்டு இருந்தோம், அதை தடை செஞ்சாங்க. இப்போ பட்ஜெட்டில் நம்ம பேரே இல்லையே, மா நான் பட்ஜெட்டில் பேரே காணுமே. ஸோ தமிழ்நாட்டை அவங்க பிரித்து விட்டாங்க, நாடு பிரிஞ்சிருச்சு. இனிமேல் நம்ம அவங்களுக்கு வந்து வசூலிக்கிற வட்டியெல்லாம் வரியெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டியது. தமிழ்நாட்டை பிரிச்சுட்டாங்க அவங்க. ஆக தமிழ்நாட்டுக்கு எதிர்கட்சின்னு எடுத்திங்கன்னா நிர்மலா சீதாராமனும் ரவியும் தான், அவங்க ரெண்டு பேரும்.
சரி சார், பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.